அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. விடியல் இணையதளத்தின் யூடியூப் பக்கத்தினூடாக உங்களை சந்திப்பதில் மிகவும் மகிழ்ச்சி அடைகின்றோம். இலங்கையிலே ஜனாதிபதி தேர்தல் இன்னும் இருபது நாட்களில் நடைபெற உள்ளது. அக்காலப்பகுதியில் அரசியலில் நடக்கும் முக்கியமான பல தகவல்களை உங்களுடன் ஒரு சிறியதொரு வீடியோவாக உங்களுடன் பகிர எண்ணியுள்ளேன். அந்த அடிப்படையில் இன்று நான் உங்களுடன் பகிர உள்ள முதலாவது வீடியோ தான். நேற்று ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்கே அவர்களை ஆதரித்து ஒரு பிரச்சார கூட்டம் சம்மாந்துறையில் இடம்பெற்றது. அந்த கூட்டத்திலே பாராளுமன்ற உறுப்பினர் தேசிய காங்கிரசின் தலைவரான ஏ எல் எம் அதாவுல்லா அவர்கள் கபன் துணி போராட்டத்தை கொச்சைப்படுத்தி பேசியிருந்தார். அது தொடர்பாகத்தான் இன்று உங்களுடன் நான் கலந்துரையாட உள்ளேன். அதாவது உங்கள் யாவருக்கும் தெரிந்த விஷயம்தான், கோவிட் கால பகுதியில் இலங்கையில் அப்போதைய ஜனாதிபதி கோட்டபாய ராஜபக்சவினால் பலவந்தமாக ஜனாசாக்கள் எரிக்கப்பட்டன. அதாவது முஸ்லிம்களின் மத நம்பிக்கையினை மீறி அவர் பலவந்தமாக இருந்தார். அந்த நேரத்தில் உள்நாட்டில் மாத்திரமல்லாது வெளிநாட்டிலும் இருந்து பல அழுத்தங்கள் அரசாங்கத்துக்கு வந்தது. ஆனால் அது எதனையுமே அப்போதைய ஜனாதிபதி கோட்டபாய ராஜபக்ச கணக்கில் எடுக்கவில்லை. அவ்வாறான சந்தர்ப்பத்தில் இரண்டு சிங்கள சகோதரர்கள் சேர்ந்து பொருளையில் உள்ள கனத்த மயானத்தில் வெள்ளை கொடி போராட்டத்தை ஆரம்பித்தார்கள். அவர்கள் இலகுவாக அந்த போராட்டத்தை ஆரம்பிக்கவில்லை. பல்வேறு பல்வேறு சவால்களுக்கு மத்தியில், பாதுகாப்பு தரப்பினரின் பல்வேறு சவால்களுக்கு மத்தியில் அந்த போராட்டத்தை முன்னெடுத்தனர். அதன் பிற்பாடு முன்னாள் பாராளுமன்ற உறுப்பினர் அலிசாஹிர் மௌலானா குறித்த கபன் துணி போராட்டத்தினை நாடளாவிய ரீதியில் முன்னெடுத்திருந்தார். அவ்வாறு முன்னெடுத்ததன் மூலம் பல ஏனைய மாற்று மத மக்களுக்கு இந்த போராட்டத்தின் இந்த வழியின் முக்கியத்துவம் உணர்த்த உணர்த்தப்பட்டு அதில் வெற்றி காணப்பட்டது. இவ்வாறான நிலையில்தான் இந்த பாராளுமன்ற உறுப்பினர் நேற்று நடந்த ஜனாதிபதியின் கூட்டத்தில் கலந்து கொண்ட மக்கள், அதாவது முஸ்லிம் மக்கள் கலந்து கொண்ட கூட்டத்தில் முஸ்லிம் மக்களை கொச்சைப்படுத்தும் விதமாக பேசியிருந்தமை மிகவும் கவலை அளிக்கத்தக்க விடயம். இந்த பாராளுமன்ற உறுப்பினர் யார்? அவர் கடந்த இரண்டாயிரத்தி பதினைந்தாம் ஆண்டு இடம்பெற்ற பாராளுமன்ற தேர்தலில் அம்பாறை மாவட்ட மக்களால் நிராகரிக்கப்பட்டவர். பிறகு இரண்டாயிரத்தி இருபதாம் ஆண்டு இடம்பெற்ற பாராளுமன்ற தேர்தலில் பஸ்ஸில் ஃபுட்போர்ட்டில் ஏறுவது போன்று ஃபுட்போர்ட்டில் எம்பி ஆகவர். அதாவது தமிழ் மக்களுக்கு கிடைக்க வேண்டிய அந்த பாராளுமன்ற பிரதிநிதித்துவம் கருணா அம்மான் எனும் நபரினால் அது வாக்கு, தமிழ் மக்களின் வாக்கு சிதறடிக்கப்பட்டு அதன் மூலமாகத்தான் இந்த இந்த நபர் பாராளுமன்றம் தெரிவு செய்யப்பட்டார். இவர் பாராளுமன்றம் சென்றவர் கொரோனா என்பது ஒரு தடுமடை போன்றது என்றும் கொரோனாவுக்கு எதிராக பேசியவர். பிற்பாடு இந்த ஜனாசாக்கள் எரிக்கப்பட்ட போது வாய்மூடி மௌனியாக இருந்தார். இப்படி மௌனியாக இருந்து போட்டு இன்று வந்து இன்று வந்து மக்கள் மத்தியில் பேசுகின்றார். இந்த கபன் துணி போராட்டம் என்பது ஒரு இது ஒரு போராட்டம் இல்லை பேசுகிறார். இப்படிப்பட்டவர் என்ன செய்தார்? பாராளுமன்ற கதிரையை சூடாக்கிக் கொண்டு இந்த பாராளுமன்ற